மிதிலா நகரின் அரசன் ஜனகர் தனது மகள் சீதைக்கு மணமகனை தேர்ந்தெடுக்க ஒரு சுயம்வரம் ஏற்பாடு செய்தார். இங்கு சிவபெருமானின் பெரிய வில்லை சரம் கட்டும் சக்தி உள்ளவரே சீதையின் கணவராக தேர்வாக வேண்டும் என்று நிபந்தனை வைத்தார். இந்நிலையில் விஸ்வாமித்திரர் அறிவுரையின்படி ராமர் மற்றும் லட்சுமணர் சுயம்வரத்திற்கு வந்தனர். அங்கு நுழைந்த ராமரை பார்த்த சீதை அவரின் தெய்வீக தோற்றத்திற்கும் பணிவிற்கும் மயங்கி அவர்தான் மணமகனாக வேண்டும் என்று மனதிற்குள் பிரார்த்தனை செய்தார். பல வீரர்களும் இவ்வில்லை கட்ட முயன்றும் தோல்வியுற்றனர். பின்னர் விஸ்வாமித்திரர் வழிகாட்டியபடி ராமர் அவ்வில்லை எடுத்து மிக எளிதாக கயிற்றினை இழுத்தார். அந்த வில் உடைந்து மிதிலாவில் மாபெரும் ஓசையை ஏற்படுத்தியது. இதன் மூலம் சீதையின் கனவு நனவானது. வில் உடைந்த பின்பு ராமர் மற்றும் சீதையின் கண்கள் ஒன்றை ஒன்று நோக்கின. அந்த நொடியில் அவர்களின் பந்தம் தெய்வீகமாக இணைந்து அவர்கள் வாழ்நாள் உறவுக்கு தொடக்கமானது. ராமாயணத்தில் மிக முக்கியமான பகுதியாக காதலும் தர்மமும் தெய்வீகமாக இணைவதை இங்கு காணலாம்.